மாடுல இதுவரை இருபது வண்டி.
மாடு எங்கே இல்லைண்ணே.
எப்ப வளைவுல ரெண்டு பக்கம்
ஓட்டிங்க ஓட்டிங்க. மைக் வண்டியை காணா.
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். முதலாவதாக பெருங்குடி வேட்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார், இளங்குடி ஐயனார்.
மெதுவா மெதுவா. அண்ணே அட்வான்ஸாக ஓட்டிருந்தேன். எங்கேயோ வேறு இடையில கிடந்து.
கவனா கவனா கவனா, மாடு மறிக்காம விரசு ஓட்டனு விரசு ஓட்டனு ஓட்டாளி உள்ளோட்டிகள் கவனா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பெருங்குடி வேட்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார், இளங்குடி ஐயனார்.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க
கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக கல்லல் உடையப்பா மார்க்கண்ட நம்பலாம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவதாக பெருங்குடி வேட்டி வந்தம்மன் செல்லப்பிள்ளை நாச்சியார் மீண்டும் முதலாவதாக. மூன்றாவதாக Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் ஹாலோ ஹாலோ பிளாக் தற்சமயம் முதலாவதாக.
மெதுவா மெதுவா.
நான்காவதாக ஆலம்பட்டி பர்மா காளியா பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரனா, கடையாத்துப்பட்டியை சேர்ந்த எல் எம் எஸ் குரும்சா, ஐயம்பாளையம் நெச்சு மாயத்தேவரா, ஓடாங்குடியை சேர்ந்த எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரப்பள்ளியா. ஒன்றல்ல இரண்டு. அந்த பைக்கார நாசமா பண்ணுங்க. பைக் சாவியை விடுங்க சார் அவனுக்கு. வீடியோக்கார சார் வேற வேறாதா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் காலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வேலங்குடி ஏழு சோழமலை அம்பலா, மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மா காளி. சார் அந்த மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் எல்லாரையும் மறிச்சு உடங்க சார். பின்னாடி ஒரு பைக் யாரையும் விடாதீங்க சார். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் சார், அந்த பைக்கை யாரையுமே விடாதீங்க சார்.
லைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக வேலங்குடி ஏழு சோழநம்பலம் ஆலம்பட்டி பர்மா காளி. மூன்றாவதாக பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழக்குடிப்பட்டி வசன் மரணிக்குமார். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக ஐயம்பாளையம் லட்சு மாயத்தேவர் பாலார்பட்டி காவல்துறை சகதீசார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க. ஓட்டுனே ஓட்டுனே, ஏன்னா திரும்பி பார்க்கணும். ஓட்டுனே
முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா பிரேமா கார் போட்டு வேண உருட்டு வேண உருட்டு பிக்கப்பு போட்டு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா பாலார்பட்டி ஜெகதீஷ் காவல்துறையா, ஐயம்பாளையம் லட்சு மாயத்தேவரா, வேலங்குடி ஏழு சோழ நம்பலமா, பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரனா, ஈழக்குடிப்பட்டி வருசன் மரணி குமாரா, கல்லல் உடையப்பா மார்க்கண்ட நம்பலமா, கடையத்துப்பட்டியை சேர்ந்த எல் எம் எஸ் குரும்சா, பெருங்குடி வேட்டி வந்தவன் சித்தப்பிள்ளை நாச்சியாரா, ஓடாங்குடியை சேர்ந்த எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரப்படியா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
அப்படியே போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு டிரைவர் அசோக்குன்னு.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா பந்தயம் வி லட்சுமிபுரம் கிளைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற ஐந்தாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் எட்டு வண்டிகள்.
ஓடி ஓடி.
எட்டு வண்டிகளிலே தற்சமயம் இரண்டு வண்டிகளுக்கு நீண்ட நெடிய போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு ரெண்டு பேரும் பேசக்கூடாது.
மெதா மெதா மெதா.
அப்புறம் இங்க வந்து பிரச்சனை சொல்லிட்டு இருந்தா நான் பொறுப்பு இல்ல.
அடே கொஞ்சம் முன்னாடி வாண்ணே.
பிரேமண்ணு ரமேஷ் ரெண்டு பேரும் பேசக்கூடாது, மாடு மட்டும்தான் ஓட்டணும். சரியா? ரெண்டு பேரும் எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க. முதல் பரிசு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா?
ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக்.
இதால போயிட்டு அப்படி. இந்த ஓட ஒன்றா வரதில்ல இருங்க.
தற்சமயம் இரண்டாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறையை சேர்ந்த ஜெகதீசன் ஐயம்பாளையம் வெச்சுமாய் தேவர்.
ஒன்றா வரதில்ல, கொஞ்சம் நேரம் போகட்டும்.
மூன்றாவதாக வேளங்குடி ஏ எல் சோழநம்பலம் ஆலம்பட்டி பர்மாகாளி. நான்காவதாக கல்லல் உடையப்பா மார்க்கண்ட நம்பலம். ஐந்தாவதாக கடையாட்டுப்பட்டி எல் எம் எஸ் குரூப். மெதுவா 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 அசோக்கு தேவதடையா. சரிப்பா சரிப்பா. மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா பந்தயம் வி லட்சுமிபுரம் கிளைக்கழக சார்பாக நடத்தப்படுகின்ற ஐந்தாம் ஆண்டு.
அப்படியே விட்டுருங்க, ரெண்டையும் பின்னாடி போய்ட்டுருவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ரமேஷ். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கொலை ஆலோசனா.
ஓடிங்க.
போடுமா போடுமா நான் போடுமா.
மாடு கிட்ட தான் வருது, இருங்க இருங்க. மா கேப்பில் போகலாம் போது.
நினைவாக அகிலேஸ்வரனா வீரசுகட்டி வங்க பழனி குமாரா
மாடு விட போகுது. கேப்பு கிட்ட போங்க. கேப்பு கிடக்குமே ஏறிடுங்க தலைவா.
சாரதி நாட்டினுடைய உரிமையாளர் ரமேஷ் கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன், திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சுமி
ஓடிங்க.
மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி எல் எம் எஸ் குரூப் சின்னையா ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி துணை சாரதி முள்ளாங்காடு செல்வம். நான்காவது பரிசு பெறுவதற்கு வேலங்குடி சோழரம்பனா மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மாகாளி ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் வீரராகவபுரம் கரண்குமார்.
ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் ஐந்தாவதாக கல்லல் உடையப்பா மார்க்கண்ட ரம்பனா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன் வெள்ளூர் உதய. கை வேற ஒடிஞ்சு போயிருக்கு, பிடிக்க முடியாதுங்க. ஏன் ஏன் பிரேக் போடுற? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், புதுப்பட்டி ரமேஷ் துணை சாரதி கார்த்தி. இந்த பைக் வா, பைக் வா, கார் போட்டு கார் போட்டு வேட உருட்டு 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 வேட உருட்டு.
யாரா? ஓடிங்க
முதலாவதாக புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன். எப்பா நீ யூடியூப் எடுக்கணும் உள்ள இருக்கிற போட்டோ செஞ்சு மாடு குறுக்க போய் விழுந்து இருக்காம. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் காவல்துறை ஜெகதீசன், காவல்துறை ஜெகதீசன். முன்னாடி வந்திருக்கப்பா, முன்னாடி வந்திருக்கப்பா, யூடியூப் நண்பர்கள் முன்னாடி வந்திருக்கப்பா. கிரீஸ் தான் கரெக்டா இருக்காரு. கிரீஸ் அமுதம்னா வேற லெவல். முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், துணை சாரதி கார்த்தி கொட்டகுடி. கொட்டகுடி என்னடா கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சு மாயத்தேவர். பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Kadayathupatti L M S group Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி ஏ முல்லாங்காடு செல்வா. நான்காவதாக வேலங்குடி ஏ எல் எஸ் சோழையம்பலம் ஆலம்பட்டி பர்மாகாளி ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் கராஜ். ஐந்தாவதாக கல்லல் உடையப்பா மார்க்கெட்டை நம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன் வெள்ளூர் உதயா.
ஓடிங்க ஓடிங்க.
ஆறாவதாக வட்டானம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழக்குடிப்பட்டி வருஷம் பழனிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு நீலகண்டான்.
லைட்டாக ஓடிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக பெருங்குடி வேண்டி வந்தவன் சின்னப்பிள்ளை நாச்சியார். ஓனாங்குடி எல்லா புகழும் இரவடைக்கு ஓ ஆர் அசரப்பள்ளி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்புநாதார். எட்டு வண்டிகளில் ஏழு வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, இதுல ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ரமேஷா, தெற்கப்பட்டி பிரேமா, ஏத்தநாடு சீனியா, கொத்தடி நாகராஜா, கொட்டகுடி நந்தனா.
ஆட்டூரை சேர்ந்த ஆப்புநாதனா, எட்டுச்சேரியை சேர்ந்த மோகுவா. கடுமையான போராட்டம். துணை சாரதி நீலகண்டனா, அரிமளத்தை சேர்ந்த அருணா, வெள்ளூர் உதயாவா, வீரராகவபுரம் கருணா, முள்ளாங்காடு செல்வமா, சித்தலஞ்சம்பட்டி சந்துருவா, கொட்டகுடியை சேர்ந்த மத யானை கார்த்தியா. ஓட்டுனா ஓட்டு, இதுலையா ஓட்டு. மாண்பு மிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வி லட்சுமிபுரம் கிளக்கப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள். தொடர்ந்து மூணு நாளா கத்திங்க தொண்டை விக்கெட் ஆயிருச்சு.
ரைட்டா ஓடிங்க பஸ்.
கொடிக்கு கொடிக்கு பரிசு இருக்கு. கொடி பரிசு பெறுகின்ற சாரதிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக. ரமேசா, தெற்குப்பட்டி பிரேமா, கொத்தரி நாகராஜா, ஏத்த நாட்டை சேர்ந்த சீனியா. கடுமையான வழுக்கல் வழுக்கல் நாகராஜா, வழுக்கல் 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 போட்டுப்பா. எப்பா வழுக்கல் வழுக்கல் கயிறு கையில இருக்கட்டும். ரமேசனே சீனியனே மாடு அப்படியே இடது பக்கம் கொண்டு போங்க. மாடு எல்லாரும் வலது பக்கம் ஓட்டுங்க, இடது பக்கம் வழுக்கல். ஏ வழுக்கல் முள்ளாங்காடு செல்வம். வழுக்கல் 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 வழுக்கல். போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா.
ஓடி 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 ஓடிய ஓடிங்க ஓடிங்க.
வேண உருட்டுப்பா வேண உருட்டுப்பா வேண உருட்டுப்பா. ரமேசனே வழுக்கல், ரமேசனே வழுக்கல். பா வழுக்கல் வேணும் போட்டுப்பா. வேண உருட்டுப்பா வேண உருட்டுப்பா. ஏ நாகராஜ் வழுக்கல் வழுக்கல் வழுக்கல். எப்பா மாடு எல்லாம் வலது பக்கம் வருதா? ஏ நாகராஜ் வலது பக்கம் வாத்துறா. வழுக்கல் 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 வழுக்கல். கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக ஐயம்பாளையம் லட்சுமாயத்தேவர் பாலார்பட்டி காவல்துறை சகதீசன் போட்டுபா வேன் போட்டுபா. இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளா கோட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். மூன்றாவதாக Kadayathupatti L M S group Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரப்பலியா பட்டாணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரா நீலக்குடிப்பட்டி வர்தன் பழனி குமாரா.
மொதல் மாட்டுக்கு பின்னாடி போய்ட்டுருமா? ஓட்டு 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 ஓட்டு. ஆ
கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பிரேமா ரமேசா.
சும்மா ரைட்டில் வைங்க.
பா போட்டுப்பா போட்டுப்பா.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டு போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சமாக சேவார்.
ஓடிங்க ஓடிங்க.
ஓடிங்க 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 ஓடிங்க. மொதல் மாட்டுக்கு போவோம். ஓடி வர பார்த்து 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 ஓடிங்க ஓடிங்க. மாடு ஓடுறோம். ஓடுங்க ஓடுங்க.
கிரவுண்ட் யாரும் சுத்த விட்டுறாதே, அந்த கட்டையை சுத்தினாதான் பரிசு. பெட்ரோல் பங்க்ல லைட்டு போல சுத்தணும். பெட்ரோல் பங்க்ல லைட்டு போல சுத்தணும். பச்சை கொடி மாடு பிரிக்காதே, ஒண்ணு சேருங்க. முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக மாலார்பட்டி, மூன்றாவதாக கடையாட்டுப்பட்டி, நான்காவதாக பட்டரும் காத்தாயம், ஐந்தாவதாக ஓனாங்குடி, ஆறாவதாக ஆலம்பட்டி கொத்தரி.
அப்படின்னு பாடுங்க. கூட வந்து ஆ துரை துரை வாங்கல்.
ஏன் வண்டி பரண்டுருச்சா?
ஆ
ஏ கயத்தடுத்து விடு, கயத்தடுத்து விடு, கயத்தடுத்து விடு, கயத்தடுத்து விடுறா.
ஓடிங்க ஓடிங்க.
ஆ, எடுத்து எடுத்து எடுத்து.
ஓடிங்க ஓடி.
கத்தி மாதிரி இருந்திருக்காண்டி.
ஏன் கவுத்துட்டு இருக்கா? மொத மாடு
முன்னாடி வந்துருங்கப்பா.
எங்க? மெதுவா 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 பஸ். ஒன்றுமே தெரியலையே.
கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்கா பட்டானம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரனா. போட்டுபா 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 போட்டுபா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவது யார் அந்த முடியாத சிறப்படி சட்டி பரிசு கொடுக்க மாட்டேன்.
ஓடிங்க ஓடிங்க,
செல்வா ஓரங்கட்டி பாட்டிக்க.
லைட்டாக ஓடிங்க பஸ்.
அஞ்சு பரிசு இருக்கு. நாலாம் மாடி அப்புறம் அந்த பைக்கில் முன்னாடி வாங்க சொன்னா கேளுங்க. அண்ணே நம்ம கேமரா கடை அன்னைங்களா தங்க புடையில முன்னாடி வாங்கப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு. இரண்டாவதாக பட்டாணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர் ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த வருசன் பழனிக்குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாடார்பட்டியை சேர்ந்த காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் வெச்சுமாயத்தேவர்.
ஓடிங்கண்ணே
மாடு பரிசுக்காம அரசு ஓட்டு கார்த்தி. மாடு மாறும்போது உள்ளோட்டி வண்டியில இருக்கணும் சரியா? எப்போ உங்களுக்கு வலது பக்கம் வழுக்கல் வலது பக்கம் வழுக்கல் பிரேமனே மாடு ஒண்ணு சேருங்க. உங்களுக்கு வலது பக்கம் வழுக்கல் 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 வழுக்கல். சாரதியில உங்களுக்கு வலது பக்கம் வழுக்கல் வழுக்கல்.
ஓடிங்க, லைட்டாக லைட்டாக ஓடிங்க.
திருநானே பதினோரு மணிக்கெல்லாம் ஐநூறு ரூபா போனா ரெடியா வச்சுக்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வண்டனம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் காத்தாப்பாய் ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த வர்த்தன் பழனிக்குமார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறையைச் சேர்ந்த ஜெகதீசன் ஐயம்பாளையம் லட்சுமாயத்தேவர்.
மெதுவா கொஞ்சம் மெதுவா பஸ், கொஞ்சம் மெதுவா
நான்காம் பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி எல் எம் எஸ் குரு சின்னையா. ஐந்தாவதாக வேடங்குடி சார் காவல்துறை சார். இந்த பைக்கெல்லாம் மறிங்க சார். அஞ்சாம் மாட்டை பார்த்தா பிடிச்சிரு சார். இந்த பைக் எல்லாத்தையும் மறிச்சு உடைங்க சார். இந்த பைக் எல்லாருமே உடைச்சிட்டு ஒரு ஆளையும் விடாதீங்க சார். நான் தயவு செஞ்சு சொல்றேன், இந்த பைக் யாரையுமே விடாதீங்க சார். பின்னாடி அஞ்சாம் மாடு மாட்டை பார்த்தா தான் சார் மாட்டை பிடிக்கும் சார். கொஞ்சம் மறிச்சு விடுங்க சார், எனக்கா கோச்சுக்காம.
ஓடிங்க.
அஞ்சு பரிசு இருக்கு சார். இந்த பைக் யாரையும் விடாதீங்க சார். பாலம் தாண்டி மறிச்சிருங்க, எல்லாரையும் மறிச்சிருங்க. வழுக்கல் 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 வலது பக்கம் வழுக்கல் பிரேமனே வலது பக்கம் வழுக்கல் வலது பக்கம் யாரும் போகாதீங்க. வழுக்கல் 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 தாண்டி மாடு ஓட்டிக்கலாம். முதலாவதாக புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ் கொட்டகுடியைச் சேர்ந்த கார்த்தி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் கீழக்குடிப்பட்டி வர்சன் பழனிக்குமார் ஓட்டி வருகிற சாரதி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டாய்.
ஓட்டிங்க ஓட்டிங்க லைட் ஓட்டிங்க
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டியைச் சேர்ந்த காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் லட்சுமாயத்தை ஓட்டி என்ற சாரதி ஏத்தநாடு சீனி முள்ளாங்காடு செல்வா. போட்டுப்பா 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 கடைசி ஓட்டி வச்சுப்பா போட்டுப்பா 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 போட்டுப்பா. ஐந்தாவதாக வேலங்குடி ஏழு சோழ நம்பலாம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா கடையாத்துப்பட்டியா? ஏத்தநாடு சீனியா ரமேஷா, ஏத்தநாடு சீனியா ரமேஷா, சீனியா ரமேஷா பிரேமா மோகுவா, சீனியா பிரேமா மோகுவா ரமேஷா. சுரேஜாரதி நீலகண்டனா சந்துருவா முள்ளாங்காடு செல்வாமா கொட்டக்குடியை சேர்ந்த கார்த்தியா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, இதுலயே ஓட்டு.
ஓட்டிங்க லைட்டாக ஓட்டிங்க.
மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வரட்டுப்பா வந்துப்பா புல்லட்டு போட்டுப்பா வாப்பா. இந்த புல்லட்டை பார்த்தாவே வராதுப்பா போப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ஏத்தநாடு சீனியா புதுப்பட்டியை சேர்ந்த ரமேஷா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் காலை ஹாலோ பிளாக். போட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ் நகரம்பட்டி நகரம்பட்டி கருப்பு கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறையில் கலக்கிக் கொண்டிருக்கின்ற மூன்றாவது பரிசு பெறுவதற்கு Kadayathupatti L M S group Chinnaiya. போட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி முள்ளாங்காடு செல்வம் செல்வம் திருப்பி. நான்காவது பரிசு பெறுவதற்கு பட்டாளம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர் கீழக்குடிப்பட்டி வர்சன் பழனிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டால். கவனம் கவனம் சீனியனே கவனம். Lorry lorry. எட்டு வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி. வேத்தனையப்பா வேத்தனையில் அட்வான்ஸா பிரிப்பாங்க. அப்பா மாடகர சுருக்குன்னு ஓட்டுவாங்க. அடுத்து ரெண்டு செட்டு வச்சா மாட்டுக்கார பூரா ஐநூறு ரூபாய் பணம் கொடுக்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, இல்ல சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ் நகரம்பட்டி கருப்பு கார்த்தி.
லைட்டாக ஓட்டிங்கண்ணே.
சாரதிகளே கவனம் கவனம் கவனம். ரெண்டு வேகத்துல இருக்கு. போட்டுமா போட்டுமா முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பஸ் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், நகரம்பட்டி கருப்பு கார்த்தி, நகரம்பட்டி கருப்பு கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பட்டணம் காத்தாயம்மாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி ஏ எல் சோழநம்பலம், மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி. ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ், வீரராகவபுரம் கரண்குமார். எட்டு வண்டியில தற்சமயம் முதல் மாடு கொஞ்சம் தனியா புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ரமேஷா, தெற்குப்பட்டி பிரேமா, வெட்டுச்சேரி மோகுவா, ஏத்த நாட்டை சேர்ந்த சீனியா, துணைச்சாரதி நகரம்பட்டி கருப்பு கார்த்தியா, சித்தலங்கம்பட்டி கட்டப்பா சந்திரனா, வாத்தலைக்காடு நீல நீல கண்டனா, முள்ளாங்காட்டை சேர்ந்த சிற்பி செல்வமா. புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ரமேஷ் நகரம்பட்டி கருப்பு கார்த்தி. போட்டுமா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டை காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் பெச்சுமாயத்தேவர். போட்டி வருகின்ற சாரை தெற்குப்பட்டி பிரேம், சித்தலஞ்சம்பட்டி சந்திர. போட்டுப்பா. மாடுல மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருச்சுப்பா, போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள். எட்டு வண்டிகளே தற்சமயம் நான்கு வண்டிகளுக்கு நீண்ட நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டே வருகின்றன. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா.
ஓடிங்க ஓடிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். அடுத்த வருஷம் லட்சுமிபுரத்துல குமாரசாமி அண்ணன் மாடு வாங்கி பெரிய மாடு ஓட்டணும்னு நான் மைக்கு அறிவிக்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், நகரம்பட்டி கருப்பு கார்த்திக். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் மாடு மருத்தி கருப்பு கார்த்தி. மாடு மாறும்போது மறுபடியும் இறங்காத இறங்காத அப்புறம் அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. ரமேசனே உள்ளாட்டியை கூப்பிட்டு ஒரு தடவை சொல்லியிருக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்து பட்டியா புதுப்பட்டியா? கடையாத்து பட்டியா ரெண்டு உள்ள வண்டியில ரெண்டு உள்ள வண்டியில. ஓ கார்த்தி செல்வா, ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டு மறுபடியும் நான் அப்புறம் அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. மாடு அப்புறம் பேரே அறிவிக்க மாட்டேன், என்ன கோசிக்க கூடாது. பக்கத்துல எல்லாரும் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா பாலார் பட்டியா கடையாத்து பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா பாலார் பட்டியா கடையாத்து பட்டியா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கடையாத்து பட்டியா புதுப்பட்டியா? எங்க பாப்பா ஓட்டின ஓட்டிதிலே ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா ஏத்தநாடு சீனியா, ரமேஷா ஏத்தநாடு சீனியா, ரமேஷா ஏத்தநாடு சீனியா தெற்குப்பட்டி பிரேமா, முள்ளாங்காடு செல்வமா தெற்குப்பட்டியை சேர்ந்த சித்தலங்கப்பட்டி சந்திரமா நகரம்பட்டியை சேர்ந்த கார்த்தியை போட்டுவா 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 கார் போட்டுவா.
ஓடிங்க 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 ஓடிங்க. பாசே கொஞ்சம் அட்வான்ஸ் ஆக பாசே, ரொம்ப உள்ள போற.
ஏய் உள்ளாட்டி கார்த்தி அறிவிக்க மாட்டேனா? கார்த்தி நீ அறிவிக்க மாட்டேனா பாத்துக்க. நகரம்பட்டி கார்த்தி ரெண்டு மாசம் தடை போட சொல்லி என்ன கோச்சுக்கப்படாது சரியா? எல்லாருக்கும் ஒரே சட்டை. அப்புறம் வந்துட்டு என்ன வந்து பஞ்சாயத்து சொல்லி நான் என்னப்பா இது முளப்பா தெரிய முடியுமா? ஒரு தடவை சொல்லலாம். அவங்க மாட்டை அவங்க விரச ஓட்டிக்கங்க. தயவு செஞ்சு யாரும் மாடு மறிச்சு ஓட்டாதியா. ஏ செல்வ வண்டியில ஏறு. மாடு சம்மங்கட்டையில ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்க, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டியா கடையாத்து பட்டியா? இப்ப வாப்பா வாப்பா பைக் வந்திருக்கப்பா.
ஓடிங்க ஓடிங்க.
அந்த கார் போட்டுப்பா, இந்த பைக் வந்திருக்கப்பா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு Kadayathupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்கா புதுப்பட்டியா? கடுமையான போராட்டம். புதுப்பட்டியா கடையாத்துப்பட்டியா பாலார் பட்டியா? கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்துப்பட்டி எல் எம் எஸ் சின்னையா. ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி முள்ளாங்காடு முள்ளாங்காடு செல்வா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் மொச்சுமாயத்தவர் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு Pudupatti Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கருப்பு கார்த்தி.
மொத மாடை விடுதல, மொத மாடை ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, அப்படியே ஸ்லோ பண்ணு.
கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர் விராச்சரையை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. கீழக்குடிப்பட்டி வர்த்தன் பழனிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு.
ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்ட பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு வேலங்குடியே சோழ நம்பலாம் ஆரம்பட்டி பர்மாக்காரி ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ்.
முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி கடையாத்தப்பட்டி எல்லாம் குரு சின்னையா. கார் மெதுவா போட்டுப்பா, வேன் மெதுவா போட்டுப்பா. சாரதிகளே குறுகலான வளைவு, வேகத்தடா வேகத்தடா வேகத்தடா. நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு ஏத்த நாடு சீனியவர்களே மாடு முதல்ல பார்த்தாங்க. கடையாத்தப்பட்டி எல்லாம்
மொதல் மாடு போயிருச்சா?
நிக்கட்டுமா, ஏழு ஓரமா நிக்கட்டுமா, சோகமே நிக்கட்டுமா, நிப்பாட்டிக்கப்பா நிப்பாட்டிக்கப்பா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை காவல்றார். மூன்றாவதாக பாலார்பட்டி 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 ஜெகதீசன் காவல்துறை ஐயப்பனை வெற்றுமாய தேவார்.
ஓடி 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 ஓடிங்க ஓடிங்க. ரைட்டில் ரைட் சைடில் ரஜினி பாட்டுங்க.
முன்னாடி இழுங்கப்பா, சீனியரை மாட்ட முன்னாடி இழுங்கப்பா.
மேலே பாட்டு பாட்டு. மாடு தனியாக தான் வருது.
வேலங்குடி ஏ எல் சோழ நம்பரா ஆலம்பட்டி பர்மாகாளி. உங்க ரெண்டு பேரும் சப்து.